குடும்ப அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைப்பதில் அரசுக்கு என்ன சிக்கல் வரப்போகிறது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். பொங்கல் பரிசு தொகுப்பில் வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை வழங்கப்படும் என்ற அறிவிப்பால் விவசாயிகள் பாதிப்பு என மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசின் அறிவிப்பால் வெல்ல தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் ஏமாற்றம் அடைந்திருப்பதாக மனுதாரர் தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகையை வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பொங்கல் தொகுப்பில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐகோர்ட் தெரிவித்துள்ளது. வங்கிக் கணக்கில் பொங்கல் பரிசு தொகை பரிசீலிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுவாமிமலையைச் சேர்ந்த சுந்தர விமலநாதன் தொடர்ந்த வழக்கில் செய்தியாளர் ரஃபீக் ராஜா நம்மோடு இணைகிறார். அவரிடம் நாம் விவரங்களை கேட்கலாம். ரஃபீக் ராஜா, நீங்க தொடரலாம்.
நிச்சயமாக தஞ்சை மாவட்டம் சுவாமிமலையை சேர்ந்த சுந்தர விமலநாதன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அந்த பொதுநல வழக்கின் முக்கிய சாராம்சம் என்பது, தமிழ்நாடு அரசு கடந்த பல்வே பல வருடங்களாக பொங்கல் விழாக்களின் போது அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும் விதமாக பொங்கல் பரிசு தொகுப்பினை அறிவித்து கொடுத்து வருகிறது. கூட அதோடு ரொக்க பரிசாக ரூபாய் ஆயிரம் ரூபாயும் அறிவித்து கொடுத்து வருகிறது. இதனை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. ஆனால் இந்நிலையில் இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பின் போது வெள்ளத்திற்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை என்ன வெள்ளை சர்க்கரை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்வதில் வங்கி கணக்கில் வர வைக்கப்படாமல் நேரடியாக பணம் கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த வெள்ள தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் வந்து மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். ஏனென்றால் பொங்கல் என்பது பாரம்பரியமிக்க பொங்கலில் வெள்ளம் தான் வெள்ளம் இட்டு தான் பொங்கல் வைப்பார்கள். ஆனால் அரசு வெள்ள சர்க்கரை வழங்கி வருகிறது. இது ஏற்கத்தக்கது அல்ல. எனவே இந்த வருடம் வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்புல வந்து இந்த வெள்ளம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பயனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரூபாய் ஆயிரம் ரூபாயை வந்து நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்க வேண்டும் என்றுதான் பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இந்த பொதுநல வழக்கு என்பது சற்று முன்னதாக நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு தரப்பின் கூடுதல் வழக்கறிஞர் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி இந்த வருட பரிசு தொகு அதாவது பொங்கல் பரிசு வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முடிக்கப்பட்டு நேற்று முதல் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எனவே இந்த வருடம் வேறு எந்த மாற்றமும் செய்தால் அது அரசிற்கு மிகப்பெரிய ஒரு சுமையை கொடுக்கும் என்று தெரிவித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதிகள் தான் தற்போது அரசுக்கு சில கேள்விகளை எழுப்பியுள்ளனர். குறிப்பாக கலைஞர் உரிமை தொகை என்பது அரசால் வெற்றிகரமாக அனைத்து மக்களுக்கும் அந்த குறிப்பிட்ட பயனாளிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்கப்படுகிறது. அதே போல இந்த தொகையையும் வங்கி கணக்கிலே வர வைக்கலாமே, அதில் என்ன சிக்கல் ஏற்பட போகிறது என்று கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் அடுத்த வருடங்களிலிருந்து சர்க்கரைக்கு பதிலாக வெள்ள வெள்ளத்தை அதாவது பொங்கல் தொகுப்பில் வெள்ளத்தை வழங்கலாம் என்றும் வெள்ளம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த ஆயிரம் ரூபாயை வங்கி கணக்கில் வரவு வைப்பது குறித்து அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.